எழுபத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க எந்த குர்த்தி வேணாலும் எடுத்துக்கலாம். சைஸஸ் கேப்பீங்க, M to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். எந்த பாட்டம் வேற எடுத்தாலும் டாப்குள்ள நீங்க வந்து எது எடுத்தாலும் சரி, எந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஏ லைன் குர்த்தி டைப்லயும் உங்களுக்கு இருக்கும். இந்த பாட்டம் வேற எது எடுத்தாலுமே சரி வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அந்த லாங் பாருங்க, லென்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீக்கு கீழே வரைக்குமே அந்த லென்த் உங்களுக்கு இருக்கு. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க. செமி அம்பல்லாலே இருக்கு, உங்களுக்கு சைட் ஸ்லிட்லயும் வச்சிருக்காங்க. எந்த லெகின்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சுடிதார் கட் பேண்ட் வேணும் அப்படின்னா கூட அதுவும் எது எடுத்தாலும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். பிளாசோ பேண்ட் இருக்கு, அதுவும் எது எடுத்தாலும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். மே இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். நாலே நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதனால மிஸ் பண்ணாம வந்து டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம என்ன சேல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஆர் ஃபேஷன்ல தான் உங்களுக்கு இந்த அளவு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்க பார்க்காத சேல் பார்க்க போறீங்க. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குர்த்தி எடுத்தாலும் சரி, எந்த பாட்டம் வேர் எடுத்தாலும் சரி, ஜஸ்ட் செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு சைஸஸும் பாத்தீங்கன்னா M to double X L size வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுவும் நாலு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலர் வேர் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன்டி நைன் தான். எழுபத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க எந்த குர்த்தி வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பா சான்ஸே இல்லைங்க. நீங்க வந்து ரெகுலர் ஒர்க்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெளியெல்லாம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு above two hundred, two fifty, three hundred அந்த மாதிரி கலெக்ஷன் தான் வரும். பட் ஆனா நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்கு எந்த குர்த்தி எடுத்தாலுமே வெறும் எழுபத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய்ப்பூர் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, செமி அம்பர்லால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து கட்டு இல்லாம வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. இல்ல உங்களுக்கு நடுவுல சைட் ஸ்லிட்டோட வேணும் அப்படின்னா கூட சைட்ல வந்து சைட் ஸ்லிட்டோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மே இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். நாலே நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதனால மிஸ் பண்ணாம வந்து டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எழுபத்தொன்பது ரூபாய்க்கு யாருனாலையுமே கண்டிப்பா இந்த மாதிரி குர்த்திஸ் கொடுக்க முடியாது. அதனால சீக்கிரமா போயிடும். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு வந்து நாலு நாளுக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மே இருபத்தேழு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்எஸ் புரத்துல உங்களுக்கு டிபி ரோடு இருக்குங்க. அங்க வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொக்கேட் ஆயிருக்கு. அப்படியே இந்த பக்கம் கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லெகின்ஸ், எந்த லெகின்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதுலயே உங்களுக்கு up to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பாட்டம் வேறும் இருக்கு. அதே மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஒன்ஸ் விஆர் ஃபேஷன் இந்த நாலு நாளுக்குள்ள வரீங்க அப்படின்னா எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான், செவன்டி நைன் ஒன்லி. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ பேண்ட் இருக்கு. அதுவும் எது எடுத்தாலும் எழுபத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இல்ல உங்களுக்கு வந்து சுடிதார் கட் பேண்ட் வேணும் அப்படின்னா கூட அதுவும் எது எடுத்தாலும் எழுபத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மேலே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா லெகின்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஷேடட்ல இருக்கு, எல்லா விதமான கலர்ஸுமே இருக்கு. எழுபத்தொன்பது ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு ஸ்லிட் இல்லாமல் ஒரு செமி அம்பர்லா மாடலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட வந்துடும். நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ் போறீங்க இல்லை காலேஜ் போறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ரெகுலர் ஒர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி நம்ம ஒன்று ஒன்று வேர் பண்ணிட்டு போகலாங்களே. உங்களுக்கு ஜஸ்ட் செவன்டி நைன் மட்டும் தான், எழுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது நாலு நாள் மட்டும்தாங்க. நீங்கள் நாலு நாளுக்கு அப்புறம் வந்து கேட்டிங்கன்னா இந்த ரேட்டுக்கு இருக்காது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஸ்லிட் மாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய்ப்பூரி பிரிண்ட்ல இருக்கும். வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ரயானும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி அண்ட் ரயான்ல கொடுத்துருப்பாங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. செமி அம்பர்லாலேயும் இருக்கு, உங்களுக்கு சைட் ஸ்லிட்லேயும் வச்சிருக்காங்க. ஸோ சைடில் வந்து எனக்கு கட்டே வேணாம் அப்படின்னா கூட அந்த மாதிரி இருக்கு. இல்லை சைடு ஸ்லிட்டோட வேணும் அப்படின்னா கூட ஸ்லிட்டோடவும் வச்சிருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, பல வெரைட்டிஸ் பல டிசைன்ல வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஏன்னா சேல் போடுறாங்க அப்படின்னா விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் மக்கள் கூட்டம் நிறைய வரும். ஏன்னா அவங்களோட ப்ரைஸிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போடுவாங்க. அதனால நீங்களும் சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் கேட்பீங்க, M to double X L size வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு சிலதில் வந்து பட்டன் மாடல் வச்சிருப்பாங்க, சில இதில் வந்து பென்டன் மாடல் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து இதெல்லாமே பாருங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லாங் பாருங்க, லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீக்கு கீழே வரைக்குமே அந்த லென்த் உங்களுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா பெண்டன் மாடல். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டாலர் டைப்ல உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஆங்கிள் ஃபிட் போட்டு நீங்க போடலாம். ஸோ இப்போ இந்த டிசைன் எடுத்துட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமாக கலர்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். சைஸும் M to double X L size வரைக்கும் இருக்கு. நம்ம விஆர் ஃபேஷன் மாதிரி எங்கேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்காதுங்க. அடுத்து இது பாருங்க, இப்போ நம்ம பார்த்தது எதுவும் ஒரே பேட்டர்ன் கிடையாது. ஸோ எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச சைஸ் வந்து டேரெக்டாக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நிறைய பேர் கேட்குறது ஆன்லைன் கேட்பீங்க, பட் ஆன்லைன் வந்து கிடையாது. உங்களுக்கு டேரக்ட் விசிட் மட்டும்தான் இருக்குது. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏ லைன் குர்த்தி டைப்லேயும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வேர் பண்ணுவீங்கன்னா தாராளமாக போட்டுக்கலாம். இது பாருங்க, ஸோ இதுவும் உங்களுக்கு இப்போ வேர் பண்ணும்போது ஒரு ஏ லைன் டைப்ல இருக்கும். அப்படியே இங்கே கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் வைஸும் நல்லா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய்ப்பூரி பிரிண்ட்ல வந்துரும். ஸோ உங்களுக்கு எதுவுமே ஆகாதுங்க, நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு ஸ்லிட்டோட வேணும்னா கூட ஸ்லிட்டோட இருக்கு, இல்ல ஸ்லிட்டே வேண்டாம் அப்படின்னா கூட ஸ்லிட் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. நீங்க ஆங்கிள் ஃபிட்டும் போடலாம், இல்ல லெகின்ஸ் ஜெகின்ஸ் போட்டும் நீங்க வேர் பண்ணிக்கலாம், இல்ல பிளாசோஸ் கூட நீங்க போடலாம். சைட் ஸ்லிட்கெல்லாம் நீங்க பிளாசோஸ் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாமே பாருங்க.
இதுலேயே கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. ஷாப் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த தடவை ரெகுலர் வேர் கலெக்ஷன். அதுவும் ஷாப்குள்ள நீங்க வந்து எது எடுத்தாலும் சரி, எந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன் மாதிரி உங்களுக்கு எங்கேயுமே இவ்வளோ கம்மியான சேல், அதுவும் இவ்வளோ குவாலிட்டியாக உங்களுக்கு கிடைக்காது. அதனால மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ அப்படியே இந்த பக்கம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேயான் ஃபேப்ரிக்ல அதுவும் பிரிண்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. M to double X L size, நான் சைஸும் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து M to double X L size வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாட்டம் வேர் கூட உங்களுக்கு இருக்குது, நான் அதையும் காட்டிடுறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் டாப் மட்டும் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டமும் நீங்கள் எது எடுத்தாலும் உங்களுக்கு செவன்ட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. பட் டாப்பே இன்னும் முடியலைங்க, நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், எந்த குர்த்தி எடுத்தாலும் சரி ஜஸ்ட் செவன்ட்டி நைன் மட்டும்தான். மாடல்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இது ஃபுல்லுமே உங்களுக்கு கலர்ஸ் தான். ஸோ நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எழுபத்தி ஒம்பது ரூபாய் மட்டும்தான் குர்த்தி. ஸோ குர்த்தி மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டம் வேரும் வேணும் இல்லையா? ஸோ அதனால பாட்டம் வேர் கலெக்ஷன்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்லேயும் இருக்குது, ரயான்லேயும் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாசோ டைப்பு, செமி பிளாசோ, இல்லை சுடிதார் கட் மாடலு, அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க. இல்லை கான்ட்ராஸ்ட் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கான்ட்ராஸ்டில் போட்டுக்கலாம். இந்த பாட்டம் வேர் எது எடுத்தாலுமே சரி வெறும் எழுபத்தி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ பாட்டம் வேர் இந்த மாதிரி பிளாசோலாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி மினிமமே பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு வெறும் எழுபத்தொம்போது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சுடிதார் கட் பேண்ட் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு ஃபுல்லாக காட்டனில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சுருக்காங்க. நிறையா இருக்குங்க உங்களுக்கு பாட்டம் வேர் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக்கின், உங்களுக்கு லெக்கின்ஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த கலரில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ஷேட்ஸ் இருக்குது. இப்போ ரெட் ஷேட் எடுக்கிறீங்கன்னா அதுலேயே நிறைய வச்சுருக்காங்க. இல்லை எல்லோ, பிங்க்கு, ப்ளூ எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஸோ மேலே மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளேல கிடையாது. ஸோ இங்கே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேயுமே நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. Up to double X L size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் எழுபத்தி ஒம்பது ரூபாய் மட்டும்தான் எந்த பாட்டம் வேறு எடுத்தாலும். ஸோ நம்ம விஆர் ஃபேஷனில் சூப்பரான சேல், அதுவும் நாலு நாள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மே டுவெண்ட்டி செவன் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம விஆர் ஃபேஷனோட லொகேஷன் நான் திரும்ப வந்து சொல்லிடுறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம Coimbatore ல ஆர்எஸ் புரத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குது. ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம விஆர் ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கு. ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும்தான். நீங்கள் எங்கே இருந்தாலும் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனே வரும். Thanks for வாட்சிங்.